விஞ்ஞானகலர், பிரளயாகலர், சகல என்ற மூன்று பேர்த்துக்கும் உள்ள ஒற்றுமை எது? மூல மலத்துள்ளார். எல்லாத்துக்கும் ஆனா மூல காரணம் எது? ஆணவ மலம். ஆணவ மலம் தான் மூல காரணம். அதனால இதுக்கு மூல மலம்னு பேர். இந்த மலத்துக்கு என்ன பேரு? மூல மலம்னு பேர். ஏன்னா மூன்று திறத்துள்ளாரும் மூல மலத்துள்ளார். மூல மலம்னா எது? ஆணவ மலம். ஆணவ மலம். மூன்று திறத்துள்ளாரும் மூல மலத்துள்ளார். தோன்றலர் தொத்து உள்ளார் துணை. தொத்து உள்ளார் துணை. என்னதுங்க? துணை உள்ளார், துணை உள்ளார், தொத்து உள்ளார். அதை கொஞ்சம் அந்த இடத்துல கரெக்டாக பிரிக்கணும். என்னன்னா துணை உள்ளார், மூன்று திறத்துள்ளாரும் மூல மலத்துள்ளார். மூணு பேர்த்துக்கும் உள்ள ஒற்றுமை என்னது? ஆணவ மலம் என்கின்ற ஒற்றுமை உண்டு. அப்புறம் துணை உள்ளார். துணை உள்ளார் யாரு? மாயையை துணையாக கொண்டவர்கள். மாயையை துணையாக கொண்டவர் யாரு? யாரு? சகலர் தான். மாயைன்னு சொன்னா நம்ம தான். மாயைன்னு சொன்னா நம்ம தான். அவங்க ரெண்டு பேத்துக்கு என்ன கிடையாது? மாயை கிடையாது. நம்மை போல கிடையாது, நம்மை போல கிடையாது. ஆனா துணை எது? மாயையை துணையாக கொண்டவர். மாயையை துணையாக கொண்டவர். அவங்களுக்கு என்ன பேரு? சகலர். அதுக்கு என்ன பேரு? சகலர். தொத்து தோன்றலர். தொத்து தோன்றலர். அது என்னதுங்க? தொத்துன்னு என்னது? குற்றம். தொத்து என்பது குற்றம். கட்டு அப்படின்னு பேரு. தொத்துக்கு என்ன பேரு? கட்டு. அப்போ இந்த கட்டு தோன்றாம நம்ம மாதிரி ரொம்ப வலிமையான அந்த பந்தம் யாருக்குன்னா அவங்க ரெண்டு பேருக்கு கிடையாது. யாருக்கு? பிரளயாகலருக்கும் விஞ்ஞானகலருக்கும் நம்ம மாதிரி மோசம் இல்லை. எது? ஆணவ மலம். ஆணவ மலம் நம்மை போல அவர்களுக்கு எப்படி கிடையாது? வலிமையா இல்லை. ஏன்னு சொன்ன ஒருத்தருக்கு எப்படி இருக்கு? திரை மாதிரி இருக்கு. விஞ்ஞானங்களுக்கு எப்படி இருக்கு? திரை மாதிரி இருக்கு. இவருக்கு பிரளயாகலருக்கு செங்கல் சுவர் மாதிரி இருக்கு. கொஞ்சம் முயற்சி செஞ்சா எடுத்துடலாம். கொஞ்சம் முயற்சி செஞ்சா எடுத்துடலாம். நமக்கு லேசில் எடுக்க முடியாது, லேசில் எடுக்க முடியாது. அப்போ ஆணவ மலத்தின் வலிமையில என்ன வேறுபாடு இருக்கிறது? அவர்களுக்கு அந்த ஆணவ மலம் மென்மையாகவும், ஆமா, ஆணவ மலத்திலே எப்படி இருக்கு? அவர்களெல்லாம் அந்த மலம் ரொம்ப மென்மையா இருக்கும். யாருக்கு? ரெண்டு பேர்த்துக்கும், பிரளயாகலருக்கும் விஞ்ஞானகலருக்கும் தொத்து எப்படி நிற்கும்? தோன்றலர். தோன்றல்னா தோன்றும், ரொம்ப வெளிப்பட்டு தோன்றாது, அப்படியே அளவா இருக்கும். நமக்கு எப்படி இருக்கு? வலிமையா இருக்கு. வலிமையாக தொத்து தோன்றலர் யாரு? தொத்து என்பது ஆணவ மலம். அது தோன்றாது நிற்பது யாருக்கு? ரெண்டு பேர்த்துக்கு. யாருக்கு? பிரளயாகலருக்கும் விஞ்ஞானகலருக்கும் ஆணவ மலம் எப்படி இருக்கு? மென்மையா இருக்கு. நமக்கு என்ன இருக்கு? வலிமையா இருக்கு. வலிமையாக இருக்கிறது. ஆணவ மலம் வலிமையா இருக்கிறதுனால கண்ம மலமும் வலிமையா தான் இருக்கும்.
ஆணவ மலம் வலிமையா இருந்தா எப்படி இருக்கும்? கண்ம மலமும் வலிமையாக தான் இருக்கும். கண்ம மலம் வலிமையா இருந்தா மாயாமலமும் எப்படி இருக்கும்? வலிமையாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, நோய் ரொம்ப அதிகமாக இருந்தா மருந்து எப்படி இருக்கும்? ஹெவி டோஸ் தான் கொடுப்பார். புரியுதுங்களா? லைட் ஃபீவர் அப்படின்னு என்ன செய்வார்? ஒரு சின்ன மாத்திரை கொடுத்துட்டு ஒரு வேளை சாப்பிட்டுட்டு போய் நல்லா படுத்து தூங்கி எந்திரிச்சு போங்க, சரியா போயிடும், நாளைக்கு நீங்கள் காலையில் வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு ஒரே ஒரு மாத்திரையை ரொம்ப லைட்டாக எழுதி கொடுத்துட்டு அனுப்பிச்சுடுவார் டாக்டர். இன்னும் சில பேர்த்த பார்த்துட்டு அட்மிட் போர்டு, ட்ரிப்ஸை இறக்கு, வரிசையாக எழுது பிரிஸ்கிரிப்ஷனை, இந்த மாத்திரையில் காலையில் ஒன்று, மதியானம் ஒன்று, சாயந்தரம் ஒன்று, இந்த மாத்திரையில் காலையில் ஒன்று, சாயந்தரம் ஒன்று, நைட் ஒன்றுன்னு வரிசையாக எழுதுவார். காரணம் என்னது? நோய் ரொம்ப வலிமையாக இருக்கு. நோய் வலிமையாக இருந்தால் கண்ம மலம் எப்படி இருக்கும்? வலிமையாக தான் இருக்கும். புரியுதுங்களா? கண்ம மலம் வலிமையாக இருந்தால் மாயாமலமும் வலிமையாக தான் இருக்கும். இப்போ நமக்கு வெளிப்படையாக தெரிவது எது அப்படின்னா எது தெரியும்? கண்மமும் மாயையும் கொஞ்சம் தெரியும். கண்மமும் மாயை நமக்கு வெளிப்படையா ஓரளவுக்கு தெரியும், அதுவும் முழுசா தெரியாது, ஓரளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்படி தெரிஞ்சுக்கலாம்? நம்ம சொல்றோமா இல்லையா? என்ன பாவம் செஞ்சனோ தெரியல, என்ன பாவம் செஞ்சனோ தெரியல, எனக்கு வந்து வாச்சிருக்கு. சொல்றோமா இல்லையா? எனக்கு வந்து வாச்சிருக்கு, என்ன பாவம் செஞ்சனோ தெரியல. ஏன்? நம்ம என்ன செஞ்சாலும் அது நம்ம கிழக்க போனா அது மேற்க போகுது, நம்ம கிழக்க போனா அது மேற்க போகுது. ஆமா, என்ன போங்க, ஒரே தொந்தரவு சார், ஒரே தொந்தரவு, வீட்டுக்கு ஏன் போறேன்னு இருக்கு அப்படின்னு யார் சொல்றா? கணவனும் அதே தான் சொல்றாரு, மனைவியும் அதே தான் சொல்றாங்க. ஐயா, இவர் செஞ்ச வினை அதுவாக வந்துருக்குது, அது செஞ்ச வினை இதுவாக வந்துருக்குது இல்லையா? அப்போ வினை எப்படி இருக்கு? வலிமையா இருக்கு. வலிமையா இருக்கா இல்லையா? பாக்குறோமா இல்லையா? எத்தனை பேர்த்த பாக்குறோம். குடும்பங்கிறது பெரும்பாலும் நிறைய இடத்துல அப்படி இருக்கா இல்லையா? அப்ப எதுங்க வெளிப்படையா தெரியுதா இல்லையா? வெளிப்படையா தெரியுது. அப்போ வினை சம்பந்தம், வினை சம்பந்தம். சில இடத்துல பார்த்தா அப்படியே அப்படியே அந்யோன்யமா இருக்கிறாங்க. பார்க்கும் போதே எப்படி இருக்கு, ஐயோ என்னையா இந்த மாதிரி என்னைக்கு நாம இருக்கிறது அப்படின்னு நமக்கு எப்படி இருக்கு, ஒரு பொறாமையா இருக்கு. அவங்களுக்குலாம் என்னது, அந்த கண்ம மலம் நல்வினையா இருக்கு. நல்வினையா இருக்கிறதுனால அது பார்த்தா அப்படி தெரியுது. சில பக்கம் எப்படி இருக்கு, ஒரே போராட்டம். இது கண்ம மலத்தை நம்ம கண்கூடா பார்க்கிறோமா இல்லையா? கண்கூடா பார்க்கிறோம். அதே மாதிரி மாயாமலம், மாயாமலம் இது நம்ம உடம்பு தான். நமக்கு எவ்வளவோ ஆசை இருக்கு. என்னது, நல்லா பூசை பண்ணணும் அப்படின்னு யாருக்கு ஆசை இருக்கு? யாருக்கு இருக்கு? எல்லாத்துக்கும் தான் இருக்கு. எல்லாத்துக்கும் யாருக்கு இங்க இருக்கிற யாருக்காவது பூசை நல்லா பண்ண வேண்டாம்னு என்ன இருக்கா என்ன? எல்லாத்துக்கும் தான் இருக்கு. எத்தனை பேர்னால பண்ண முடியுது?
நினைச்சு பாருங்க. போய் உக்காந்தா என்ன செய்யுது? ஏகப்பட்ட புடுங்கல் வருது. சீ போ அப்படின்னு பெட்டகத்தை மூடி வச்சுட்டு எந்திரிச்சு உக்காந்து டிவி ஆன் பண்ணிட்டா ஒரு பையன் ஃபோன் பண்றதில்லை, ஒருத்தரும் ஃபோன் பண்றதில்லை. டிவி ஆன்ல இருந்தா செல்லு ஆஃப்ல இருக்கு, புரியுதுங்களா? டிவி ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா இவன் ஆன் ஆயிடுறான். எவனோ கூப்பிடுறான், சம்பந்தம் இல்லாம ராங் காலெல்லாம் பூசை பண்ணும்போது என்ன வரும்? ராங் கால்லாம் வரும். என்னது? பூசை மட்டும் பண்ண விட்டுறக்கூடாது, புரியுதுங்களா? தண்ணி கேன் போடுறவன், கேஸ் போடுறவன், பக்கத்து வீட்டில் இருக்கிற ஆள் எல்லாம் வந்து அப்பதான் கதவை தட்டுவாங்க, புரியுதுங்களா? எப்போ பூசை பண்ணும்போது தான் வருவாங்க, பூசை பண்ணும்போது தான் வருவாங்க. ஏன்னா நம்ம அவ்வளவு வினை செஞ்சு வச்சிருக்கிறோம், அவ்வளவு வினை செஞ்சு வச்சிருக்கிறோம். அதனால என்ன செய்ய முடியல, பூசை நம்மால செய்ய. இது அத்தனை கண் கூட பார்க்கிறது, கண் கூட பார்க்கிறது. அப்போ இது எதனால அப்படின்னா, இன்னும் ஆணவ மலம் தேயலை, ஆணவ மலம் தேயலை. ஆணவ மலம் தேஞ்சிருச்சு என்பதை எப்படி தெரியலாம்? கண்மமும் மாயையும் அடங்கியது. இவன் சைலண்டா இருந்தானா அவன் தேஞ்சிட்டான்னு அர்த்தம். இவன் குதிக்கிறான்னு என்ன அர்த்தம்? சூத்திரதாரி உள்ள ஒருத்தர் இருக்கிறான், கண்ணுக்கு தெரியாம. யாரு? ஆணவ மலம். அந்த ஆணவ மலம் தொழில் பண்ற வரைக்கும் இந்த ரெண்டு பேரும் அடங்க மாட்டாங்க. யாரு? கண்மமும் மாயையும் அடங்கவே அடங்காது, அடங்கவே அடங்காது. எனவே துணை உள்ளார் தொத்து, துணை உள்ளார் தொத்து என்று ஆணவ மலம் வலிமையா உடையவர் ஒரு கூட்டம், ஆணவ மலம் வலிமை இல்லாதவர்கள் ஒரு கூட்டம். அது யாரு? பிரளயாகலர் விஞ்ஞானகலருக்கு ஆணவ மலம் மென்மையாகவும், நமக்கு சகலருக்கு ஆணவ மலம் எப்படி இருக்கு? வலிமையாகவும் இருக்கு. இதுதான் ஒற்றுமையும் வேற்றுமை. ஒற்றுமையும் வேற்றுமை. ஒற்றுமை என்னது? எல்லாம் ஆணவ மலம் உடையவர்கள் என்பது ஒற்றுமை. வேற்றுமை என்னது? அது ஆணவ மலம் இருந்தாலும் அவர்களுக்கு இருக்கிற தன்மை வேறு, நமக்கு இருக்கிற தன்மை வேறு என்று வேற்றுமையும் இந்த பாடல்ல காட்டுகிறார் தேனீ சகோதரர்.